எப்பொழுது வேண்டுமென்றாலும் மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்படலாம், அதற்கான அறிவித்தல் உங்களுக்கு விடுக்கப்படலாம், எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்கிற அறிவித்தலை தான் இன்றைக்கு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். தொடர்ந்து 8வது நாளாக பரவி வரக்கூடிய இந்த காட்டு தீயை பொறுத்தவரையில அமெரிக்க வல்லரசு மொத்தமாக திண்டாடி கொண்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பேருண்மையாக இருக்கிறது. இந்த 16 பேருடைய ஜனாசாக்களை மோப்ப நாய்களை விட்டு தேடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு விதமான அநியாயத்தை அவர்கள் செய்யும் போது இங்கு அதற்கு ஒரு சோதனை அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்து 8வது நாளாக அமெரிக்காவினுடைய colifonia மாநிலத்தின் லாஸ் ஏஞ்சல்ஸ் உள்ளிட்ட பல பகுதிகளிலும் தீப்பரவல் ஏற்பட்டிருக்கிறது. காட்டு தீ தொடர்ந்து அவர்களை வதைத்துக் கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் 24 பேர் காட்டு தீயினால் பாதிக்கப்பட்டு மரணித்திருக்கிறார்கள் என்கிற நிலையில 16 பேரை காணவில்லை என்று தேடிக்கொண்டிருக்கிறது லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய தீயணைப்பு துறை. இந்த 16 பேரும் பெரும்பாலும் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதுதான் அவர்களுடைய தீர்மானமும். அந்த அடிப்படையில் தான் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி தேடுகிறார்கள் என்கிற ஒரு முக்கியமான விவகாரம் இருக்கிறது, அதை நாம் பின்னாடி பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் கவுண்டியில் இருக்கக்கூடிய நிர்வாகம் ஒரு முக்கியமான அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். எப்பொழுது வேண்டுமென்றாலும் மக்கள் தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேற்றப்படலாம், அதற்கான அறிவித்தல் உங்களுக்கு விடுக்கப்படலாம், எதற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்கிற அறிவித்தலை தான் இன்றைக்கு அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். தொடர்ந்து 8வது நாளாக பரவி வரக்கூடிய இந்த காட்டு தீயை பொறுத்தவரையில அமெரிக்க வல்லரசு மொத்தமாக திண்டாடி கொண்டிருக்கிறது என்பது நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பேருண்மையாக இருக்கிறது. எங்களை விட்ட ஆள் இல்லைன்னு சொன்னவங்க என்ன பாடுபடுறாங்கிறத லாஸ் ஏஞ்சல்ஸ்ல நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைய கள நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பசிபிக் பாலிசேட் என்கிற பகுதிகளில் எரிந்து வரக்கூடிய தீ இதுவரைக்கும் 13% கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என்று தீயணைப்புத்துறை சொல்லியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் இதே பகுதிகளை நாங்கள் 11% கட்டுப்படுத்தி இருந்தோம் என்று சொல்லியிருந்தார்கள். நேற்றும் இன்றைக்கும் இடையில 2% தான் அதிகமாக கட்டுப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போன்று ஈடன் ஃபயரை பொறுத்தவரையில 27% கட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக தீயணைப்புத்துறை அந்த பகுதியில் இடம்பெறக்கூடிய தீ விபத்து தொடர்பான செய்திகளில் சொல்லி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஹேட்ஸ் ஃபயரை பொறுத்தவரையில் ஹேட்ஸ் என்கிற ஏரியாவில் ஏற்பட்ட ஃபயரை பொறுத்தவரையில் 89% நாங்கள் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் இந்த கட்டுப்பாடு என்பது நிரந்தரமற்றது என்பதையும் சொல்லி இருக்கிறாங்க. எப்படி கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறாங்கன்னா, நீங்க விமானங்கள்ல வந்து தண்ணீர் தெளிக்கிற காட்சிகளை நீங்க பார்த்திருக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு விதமான கெமிக்கலை தூவிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கெமிக்கல் கலர் கலர்ல போடுவாங்க. கலர்ல போடுறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல அந்த கெமிக்கல் போடப்பட்டிருக்கிறது என்பதை பொதுமக்கள் தெரிந்து கொள்வதற்காகத்தான் கலர் கலராக அதை போடுவாங்க. அந்த கலர்ல எந்த ஒரு விதமான மாற்றம் வரப்போவதில்லை, அதில் இருக்கக்கூடிய கெமிக்கலால தான் தீ கண்ட்ரோல் படுத்தப்படும்.
எது எப்படி போனாலும் இந்த தீ இதே பகுதிகளில் கண்ட்ரோலை மீறவும் முடியும் என்பதையும் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். சுமார் 40,000 ஏக்கர் நிலப்பரப்புகள் மொத்தமாக எரிந்து சாம்பலாகி இருக்கிறது. அமெரிக்காவை நம்ம பார்த்த அந்த வீடியோக்களை பார்க்கும் போதெல்லாம் எப்பொழுதுமே காசா தான் அனைவருக்கும் நினைவுக்கு வரும். அந்த அளவுக்கு மாபெரும் அழிவு அந்த பகுதிகளிலே ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடியும். ஹாலிவுட்டின் தாயகம் என்று சொல்லக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் மொத்தமாக தீயிலே எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கும் வெளியாகி கொண்டிருக்கிறது. 40,000 ஏக்கர் மொத்த நாசத்தை சந்தித்திருக்கிறது என்கிற தகவல்களோடு 12,000 ஸ்ட்ரக்சர்ஸ், 12,000 கட்டிடங்களும் மொத்தமான அழிவுகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கும் வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தான் இன்றைக்கு 70 கிலோமீட்டர் பர் ஹவர்ஸ் என்கிற ரீதியில காற்று வேகமாக வீச ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருப்பது மட்டுமல்லாமல் வென்ச்சுரா என்கிற பகுதிகளில் புதிய ஒரு காட்டு தீ பரவ ஆரம்பித்திருக்கிறது. சோதனைக்கு மேல் சோதனை அமெரிக்கர்களுக்கு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. யாராக இருந்தாலும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது, அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு வென்ச்சுராவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காட்டு தீ தற்போது வேகமாக பரவ ஆரம்பித்திருக்கிறது. மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் காட்டு தீ பரவுவது என்பது ஒரு சாதாரணமான நிகழ்வு கிடையாது. அவ்வளவு வேகமாக காட்டு தீ பரவுவது மட்டுமல்லாம ஒரு குண்டு போட்டு வெடிக்கிற மாதிரி வெடித்து சிதறுகிற காட்சிகளையும் நீங்க பார்க்க முடிகிறது. இப்படியான நேரத்தில் தான் 16 பேரை காணவில்லை என்று லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய தீயணைப்பு துறை தேடிக்கொண்டிருக்கிறது என்கிற செய்தியை நம்ம ஆரம்பத்தில் நினைவூட்டி இருந்தோம். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நமக்கெல்லாம் தெரியும், தொடர்ந்தும் பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை உங்ககிட்ட நம்ம கேட்டுக்கிட்டே வர்றோம். நிறைய பாடசாலைகளில் இருந்தும் தனி மனிதர்களாகவும் நம்மளை தொடர்பு கொண்டு பாடசாலை புத்தகங்கள் வாங்கணும், முடிஞ்ச உதவியை பண்ணுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம செய்கிற பணியெல்லாம் நீங்கள் தரக்கூடிய உதவிகளை வச்சு தான் செய்கிறோம், நம்ம சொந்த பணம் கிடையாது. ஆனால் நிறைய தேவைகள் இருக்குது. ஒரு பாடசாலையில் போய் பார்த்தோம்னா 150, 200, 300, 400 என்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். சில பாடசாலைகளும் பள்ளி வாயில்களும் நமக்கு கோரிக்கை அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அது எல்லாமே 300க்கும் மேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறாங்க. எனவே இலங்கை நாட்டினுடைய பொருளாதார நிலை உங்களுக்கு தெரியும். கூகுளில் போய் உங்கள் நாட்டு கரன்சியையும் இலங்கையினுடைய கரன்சியையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னாலே இந்த நாட்டினுடைய பொருளாதாரம் எவ்வளவு கீழ்மட்டத்தில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இப்படியான சூழல்ல சதக்கத்துல் ஜாரியாவாக, நிலையான தர்மமாக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பெற்றுக்கொள்வதற்கு, நன்மைகளை அள்ளி குவித்துக் கொள்வதற்கு இந்த பணியிலே இணைந்து கொள்ளுங்கள். ஹாப்பி டு லேர்ன் என்கிற இந்த பணி மகத்தான ஒரு சேவையாக நாளை மறுமையிலே நமக்கு வெற்றியை தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கும் வேறு வழி இல்லை, உங்ககிட்ட தான் நாங்கள் வந்து கேட்க வேண்டியிருக்குது. டெய்லி நம்மளை நோக்கி நிறைய விதவைகள், அதே போன்று தேவையுடையவர்கள் மாணவர்கள் தொடர்பு கொள்ளுகிற போது அதற்கு மாற்று வழிகளாக இது மட்டும்தான் நம்மிடத்தில் இருக்குது. எனவே முடிந்தவர்கள் உதவி செய்ய மறந்து விடாதீர்கள். முன்னால் தெரிகிற நம்முடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை தொடர்பு கொண்டு வழங்க முடியும் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். அவங்க எப்படி தேடிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் மோப்ப நாய்களை கொண்டு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அதை நம்ம காட்சிகளை பார்க்கும்போது அங்கேயும் காசா நினைவுக்கு வந்தது. என்னன்னா, காசாவில் நார்த்து காசா, வடக்கு காசா 102வது நாளாக சுற்றி வளைக்கப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஜபாலியா பகுதிகளில் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வெளியேறவும் முடியாது, வெளியிலிருந்து யாருக்கும் உள்ளே வரவும் முடியாது என்கிற நிலையில அங்கு ஒருவர் கொல்லப்படுகிறார் என்று சொன்னால் அவருடைய ஜனாசாவை எடுக்க முடியாது. மொத்தமாக அவர் மரணித்து விட்டார் என்று சொன்னாலும் அல்லது குற்றுயிரும் கொலையுயிருமாக அவர் தடுமாறிக்கொண்டு இருக்கிறார் என்று சொன்னாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த உடலை நோக்கி, அந்த ஜனாசாவை நோக்கி வெறி நாய்களை அனுப்பி வைக்கும் இஸ்ரேலுடைய வெறி கொண்ட மனித மிருக இராணுவங்கள். அப்படி அனுப்புகிற போது அந்த மனிதர்களை கடித்து குதறும் அந்த நாய்கள் என்கிற செய்திகளை நம்ம பல விடுத்தம் சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாம சில குண்டுகளை போட்டு ஜனாசாக்கள் வெடித்து சிதறுகிற காட்சிகள் எல்லாம் அங்கே வெளியாகி இருந்தது. அப்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களும் அங்கே இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸும் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கெட்டுகளில் போய் அந்த ஜனாசாக்களுடைய சதைகளை அள்ளுகிற காட்சிகள் எல்லாம் இந்த 460 நாட்களுக்குள்ளாக பல விடுத்தம் நடந்திருக்கக்கூடிய நேரத்தில் இப்பொழுது colifonia வில் இந்த 16 பேருடைய ஜனாசாக்களை மோப்ப நாய்களை விட்டு தேடக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. அங்கு ஒரு விதமான அநியாயத்தை அவர்கள் செய்யும் போது இங்கு அதற்கு ஒரு சோதனை அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. எது எப்படி போனாலும் நாயை விட்டு ஜபாலியாவில் கடிக்க விட்டார்கள், ஜனாசாக்களை குதற விட்டார்கள் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து கொண்டு. இங்கே என்ன நிலைமை வந்திருக்குது என்று சொல்லி சொன்னா, அதே போன்று நாய்களை விட்டு அவர்களை சார்ந்தவர்களுடைய உடல்களை தேடக்கூடிய நிலை மாறி இருக்கிறது. இந்த நிலையில தான் இன்றைக்கு இன்னொரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. என்னன்னு சொன்னா, கிட்டத்தட்ட 84 விமானங்கள் இந்த தீயை அணைப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறது. அதே போன்று 14,000 தீயணைப்புத்துறை வீரர்கள் இதிலே கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த 14,000 பேர்ல 950 பேர் சிறை கைதிகளாக இருக்கிறார்கள். சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு சிறையில் இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பல பயிற்சிகள், ஒரு பயிற்சி என்னன்னு சொன்னா தீயணைப்பதற்கென்ற பயிற்சிகளையே அவங்க வழங்கி வர்றாங்கன்னா, அடிக்கடி இந்த பகுதியில் காட்டு தீ ஏற்படுகிற காரணத்தினால இந்த பயிற்சிகள் ஆல்ரெடி வழங்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் ஒரு நாளைக்கு $10 என்கிற விதமாகவும், ஒரு நாள் தீயணைப்பதற்காக போராடினால் அவர்களுடைய சிறை லைஃப்ல இருந்து 2 நாள் கழிக்கப்படும் என்கிற ஒப்பந்தத்தின் பேராகவும் 950 பேரை களத்தில் இறக்கி இருக்கிறது colifonia மாநிலத்தினுடைய தீயணைப்பு துறை என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. எங்களை விட்டு அதை திரும்பவும் நம்ம தான் யோசிக்க வேண்டியிருக்கிறது. எங்களை மாதிரி யாரும் உண்டா, எங்களுக்கு இல்லாத பலமும் வளமுமா என்று பேசியவர்கள் சிறை கைதிகளை கொண்டு வந்து வைத்து தீயை அணைப்பதற்கு போராடுகிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் இன்றைக்கும் ஒரு பகுதி மீள தீயினால் மூழ்க ஆரம்பித்திருக்கிறது. பெரும்பாலான பகுதிகள் தீயிலே எரிந்து கொண்டே இருக்கிறது. தீயை கட்டுப்படுத்த முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது உலக வல்லரசு என்கிற செய்தி இன்றைக்கும் பதிவாகி கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றிய செய்திகளில் முக்கியமான பகுதிகளை தான் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய அடுத்தடுத்து என்ன நடக்கிறது என்பதையும் அடுத்தடுத்த அப்டேட்களில் உங்களுக்கு சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும், அந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று இறைவனத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.